Hi friends, வணக்கம். நான் kadhal manasu, இது உங்கள் கெவின் ராஜாங்கம். லவ் பற்றியும் லைஃப் பற்றியும் பேசிகிட்டு இருக்கோம். இன்றைக்கி ஒரு கொஸ்டின், அது என்ன அப்படின்னா, ஒரு சகோதரி சொல்கிறாங்க, ரொம்ப டீப்பாக லவ் பண்ணோம், ரொம்ப உண்மையாக இருந்தோம், எனக்கு துரோகம் பண்ணிவிட்டு இன்னொரு பொண்ணோட போயிட்டாங்க. ஸோ போனவங்க திரும்ப வருவாங்களா? அவங்களுக்காக காத்திருக்கலாமா? அவங்கள பழி வாங்கணும்னு எனக்கு தோணலை, ஏன்னா என்னுடைய லவ் உண்மையான லவ். ஸோ என்ன பண்ணுறதுன்னு தெரியலை. திரும்பி என்கிட்டயே வந்து என்னையே கல்யாணம் பண்ணிப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. நம்ம எங்ககிட்ட சொல்லிக்கிற ஒரு விஷயம் என்ன தெரியுமா? நம்மை விட்டு போகிறவங்க நமக்கு துரோகம் பண்ணிட்டு போகிறவங்கன்னு அவங்களே சொல்லும்போது, துரோகம் பண்ணவங்களை எப்படி திரும்ப நம்ம ஏற்றுக்கிறதுக்கு மனசு வரும்? அவங்க மேலே கோபமும் வெறுப்பும் தானே வரும். எப்படி இப்படி ஒரு விருப்பம் வரும் அப்படின்னு தான் தெரியலை. ஒருத்தவங்க போயிட்டாங்க, இன்னொருத்தரோட போயிட்டாங்கன்னு நல்லாவே தெரியுது, அதைத்தான் நீங்களும் சொல்கிறீங்க. அப்படி இன்னொருத்தரோட போயிட்டாங்க அப்படின்னா அவங்க திரும்பி வரும்போது ஒரு கெட்டவங்களா தானே வருவாங்க. ஒரு பையன் கெட்டு போய் வந்தால் பரவாயில்ல அப்படின்னு சொல்கிறதா இருந்தாலும், ஒரு பொண்ணு இன்னொரு பையனோடு போய் பழகிட்டு திரும்ப வரும்போது இதே நிலைமை உங்களுக்கு ஏற்பட்டுச்சுன்னா உங்களை அவங்க ஏற்றுப்பாங்களா? உங்களை எப்படி எந்த ஒரு கேள்வியும் கேட்காம ஈஸியாக ஏற்றுப்பாங்களா? சில பேர் ஏற்றுக்கலாம். அதாவது நான் உண்மையாக காதலிக்கிறேன், என்னுடைய லவ் உண்மையானது, நீ எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நீ தான் எனக்கு வேணும் அப்படின்னு முழு மூச்சா உண்மையான முழு அன்போடு இருக்கிறவங்க வேணால் அதை செய்யலாம், தவறு இல்லை, ஓகே. ஆனால் இந்த மாதிரி நம்ம கண்ணு முன்னாடியே தெரிஞ்சு ஒருத்தவங்க தப்பு பண்ணிட்டு வராங்க அப்படிங்கும்போது அவங்கள ஏற்றுக்கிறதுக்கு நீங்கள் தயாராக இருக்கிறதுனால தான், அவங்க மேலே இப்படி ஒரு பைத்தியமாக இருக்கிறதுனால தான் திரும்ப திரும்ப அவங்க நம்மளை யூஸ் பண்ணிக்கிறதுக்கான ஒரு மிகப்பெரிய வாய்ப்பை நீங்கள் அவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குறீங்க. நீங்கள் இப்படி பைத்தியமாக அவங்க மேலே இருக்கீங்க அப்படின்னு அவங்களுக்கு தெரியும் போது உங்களை விட்டுட்டு போனவங்க அங்கே போய் ஜாலியாக இருந்துட்டு அந்த விஷயங்கள்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் திரும்ப பார்த்தா நீங்கள் தான் கண்ணுக்கு தெரிவிங்க. அப்போ திரும்ப உங்களை தேடி வராங்க அப்படிங்கும்போது அது உண்மையான அன்பில் வர்றதில்லை. அவங்களுடைய சந்தோஷங்கள் இப்போ கேப் ஆயிடுச்சு இல்லையா, அவங்க விரட்டி விட்டுட்டாங்க, இதுக்கப்புறம் எங்கே போக போகிறோம் அப்படின்னு யோசிக்கும் போது நீங்கள் கண்ணுக்கு தெரியும் போது உங்ககிட்ட வராங்க. நீங்களும் ஏற்றுக்கும் போது பழைய லவ்வும் பழைய அந்த விஷயங்களும் உங்களுக்கு தொடருது. திரும்பவும் அதே சந்தோஷங்கள், அதே என்ஜாய்மெண்ட்டு, உங்கள் கூட எப்படி இருக்கணுமோ, உங்களை எப்படி யூஸ் பண்ணிக்கணுமோ அப்படி யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் திருமணம்னு ஒரு விஷயம் வரும்போது அவங்க அங்கிருந்தும் வெளியில் போயிடுவாங்க. ஏற்கனவே ஏமாந்தது பத்தாமல், ஏற்கனவே பண்ண ஃபீல் பத்தாமல் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஃபீல் வச்சுக்கிட்டு உங்கள் வாழ்க்கையை ஃபாயில் பண்ணிக்கிறதுக்கு நீங்கள் நினைக்கிறீங்க. தயவுசெய்து அந்த சிந்தனையிலேருந்து வெளியில் வாங்க. விட்டுட்டு போயிட்டாங்கன்னு தெரியுது, துரோகம் பண்ணிட்டாங்கன்னு நீங்களே சொல்கிறீங்க, திரும்ப வரணும்னு ஏன் எதிர்பார்க்குறீங்க? இனி விட்டுட்டு போகாமல் இனி உங்களுக்கு துரோகம் செய்யாத ஒருத்தரை எதிர்பார்க்கணும் இல்லையா? நல்லவங்களா எதிர்பார்த்து ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கணும் இல்லையா? போனவங்க திரும்பி வந்தால் அதே பழைய சந்தோஷம் உங்களுக்கு கிடைச்சிடும்னு நம்புறீங்களா?
கண்டிப்பாக அந்த நம்பிக்கை நடக்குமான்னு எனக்கு தெரியலை. மனசை மாற்றுங்க, எண்ணங்களை மாற்றுங்க, கனவுகள் கற்பனைகளை மாற்றுங்க. கண்டிப்பாக இன்னொரு வாழ்க்கையில் உங்களை ஈடுபடுத்திக்கிறதுக்கு தயார்படுத்துங்க. ஸோ அதனால் இதிலிருந்து மாறுறதுக்கான வழியை பாருங்கள். அடுத்த வேலைகள் என்னவோ அதை கவனிங்க. கண்டிப்பாக ஆட்டோமேட்டிக்காக ஒரு நல்ல லைஃப் அமையும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.